வணக்கம். நீங்க கேட்டிருந்த தத்தாத்ரேயா அவதூதரோட அவதூத கீதை என்றும் சுதந்திரரின் பாடல் நூல், அதோட அறிமுக பகுதிகளை நாம இப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, சுவாமி சேதனானந்தாவோட முன்னுரை, அப்புறம் சுவாமி ஹர்ஷானந்தாவோட அணிந்துரை.
தத்தாத்ரேயரோட வாழ்க்கை, போதனைகள் பத்தின அறிமுகம்.
ஆமா, இது எல்லாத்தையும் வச்சு இந்த பழமையான வேதாந்த நூல் ஏன் முக்கியம், இது நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு நீங்க புரிஞ்சுக்க அதுக்கு முயற்சி பண்ணலாம்.
நிச்சயமா. இந்த நூல் பாத்தீங்கன்னா நேரடியா நம்ம கிட்ட பேசுற மாதிரி இருக்கும்.
அப்படியா?
சுவாமி விவேகானந்தரோட ஒரு கேள்விதான். அதுதான் இந்த மொழிபெயர்ப்புக்கு ஒரு ஆரம்ப புள்ளி.
ஓ,
என்ன கேள்வின்னு சொல்லிங்க?
நண்பனே, ஏன் அழுகிறாய்? இதுதான் அந்த கேள்வி. அதாவது நீங்க வெறும் உடல் இல்ல, நீங்க எல்லையற்ற சக்தி வாய்ந்த ஆத்மா அப்படிங்கிற செய்திய இந்த கீதை திரும்ப திரும்ப சொல்லுது. இது ஏதோ தத்துவம் மட்டும் இல்ல, இது ஒரு அழைப்புனே சொல்லலாம்.
அப்படியா? சரி, அப்போ அந்த முன்னுரையிலிருந்தே ஆரம்பிக்கலாமா?
தாராளமா.
அந்த விவேகானந்தரோட கேள்வி அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. ஏன் அழுகிறாய்? இது நம்மளை யோசிக்க வைக்குது இல்லையா? நாம எதுக்காக கவலைப்படுறோம்?
ஆமா, சுவாமி சேதனானந்தா அதையே தான் சொல்றார். நாம நிலையற்ற உலக விஷயங்களுக்காக ஏங்கி அது கிடைக்காதப்ப வருத்தப்படுறோம், புலம்புறோம். ஆனா தத்தாத்ரேயர் அப்படிப்பட்டவர் இல்ல.
ஓஹோ,
அவர் உடல் உணர்வை கடந்தவர். இன்பம், துன்பம், புகழ், இகழ்ச்சி இந்த மாதிரி ரெட்டை நிலைகள் அதனால பாதிக்கப்படாதவர்.
எப்பவும் ஒரே மாதிரி,
எப்பவும் ஆத்ம ஆனந்தத்துல இருக்கிறவர். அவர் நம்மள பார்த்து ஏன் அழுகிறாய், நீயும் இந்த நிலையை அடையலாம், அதுக்கான வழிய நான் கண்டறிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த கீதை.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நாம அப்படி இல்லையே.
கரெக்ட்.
அந்த வேறுபாடு தான் இங்க முக்கியம் போற. அவர் எப்படி அந்த நிலையை அடைஞ்சார்? வேதாந்தம் இதை எப்படி விளக்குது?
வேதாந்தத்தை புரிஞ்சுக்க பாத்தீங்கன்னா 3 வழிகள் இருக்குன்னு முன்னுரை சொல்லுது.
3 வழிகளா? என்னென்ன?
ஒன்னு சாஸ்திரம், அதாவது நூல்கள். ரெண்டாவது பகுத்தறிவு, அப்புறம் ரொம்ப முக்கியமா அனுபவம்.
அனுபவம்.
ஆமா, நீங்க சர்க்கரை இனிக்கும்னா 1000 தடவை படிக்கலாம், வேணும்னா தர்க்கம் பண்ணலாம். ஆனா அதை சாப்பிட்டு பார்த்தா ஒரு அனுபவம் கிடைக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதுதான் இறுதியானது. அது மாதிரி இந்த அவதூத கீதா தத்தாத்ரேயரோட நேரடி அனுபவத்தோட வெளிப்பாடு.
ஓ, அத்வைதம் பத்தியும் முன்னுரையில சொல்லியிருக்காங்க இல்லையா? பிரம்மம் மட்டும்தான் உண்மை, இந்த உலகம் ஒரு தோற்றம், மாய மாதிரி அப்படின்னு. இது கொஞ்சம் சிக்கலா இல்லையா கேட்கறதுக்கு?
ஆமா, முதல் முறையா கேட்கும்போது அப்படி தோன்றலாம் நிச்சயமா. ஆனா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாம நம்மள ஆண், பெண், இந்தியர், அமெரிக்கர், பணக்காரர், ஏழைன்னு இப்படி பலவிதமா அடையாளப்படுத்திக்கிறோம்.
ஆமா.
ஆனா வேதாந்தம் என்ன சொல்லுதுன்னா, இது எல்லாமே மேலோட்டமான அடையாளங்கள் தான். நம்மளோட உண்மையான இயல்பு அது எல்லையற்ற நித்தியமான ஆனந்தமான ஆத்மா, சச்சிதானந்தம்னு சொல்றோம்ல அது.
சச்சிதானந்தம்.
ஆமா, இந்த உண்மைய மறைக்கிற ஒரு திரை மாதிரி தான் இந்த மாயை.
ஓ, அதனால தான் பாவம் பாவிங்கிற கருத்துக்கே வேதாந்தத்துல இடமில்லைன்னு சொல்றாங்களா?
அதேதான், எல்லோருமே அடிப்படையில தெய்வீகமானவர்கள் தான்.
இந்த மாயைய கானல் நீரோட ஒப்பிடுறாங்க.
ஆமா.
அதாவது இல்லாத ஒன்னை இருக்குன்னு நினைக்க வைக்கிறது. இந்த மாயையிலிருந்து விடுபடுறது தான் நோக்கமா அப்போ?
சரிதான். இந்த மாயையால நாம நம்மளோட உண்மையான இயல்ப மறந்துடுறோம், சின்ன சின்ன விஷயங்களுக்காக கஷ்டப்படுறோம். இந்த கீதை நீங்க நித்தியமான, தூய்மையான, ஒளிரும், சுதந்திரமான, ஆனந்தமான ஆத்மான திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறதுக்கான காரணம் இதுதான்.
புரியுது.
இது நம்மள அறியாமைங்கிற ஒரு தூக்கத்திலேருந்து எழுப்புற ஒரு முயற்சி மாதிரி. அதனால சில விஷயங்கள் திரும்ப திரும்ப வர்ற மாதிரி தோணலாம், ஆனா அது ஒரு உத்தி தான்.
புரியுது. இது வெறும் தத்துவமா இல்லாம ஒரு நம்பிக்கையையும் ஒரு வலிமையையும் கொடுக்கிற மாதிரி இருக்கு. சரி, அந்த முன்னுரை எழுதிய சுவாமி சேதனானந்தாவுக்கு அப்புறம் சுவாமி ஹர்ஷானந்தாவோட நிந்துரை, அதுல என்ன முக்கியமா இருக்கு?
சுவாமி ஹர்ஷனந்தா இந்த கீதைய இன்னும் ஒரு பரந்த இந்து மத பார்வையில வச்சு பாக்குறாரு.
சரி.
அவர் சொல்றார், இந்து மதத்துக்கு கீதை அதாவது தத்துவம், கங்கை சடங்குகள், காயத்ரி தியானம், இது மூணும் ஒரு முக்காலி மாதிரி அடிப்படைன்னு.
ஓ, கீதை, கங்கை, காயத்ரி.
ஆமா, இதுல பகவத்கீதை ரொம்ப முக்கியமானது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை தொடர்ந்து உத்தவ கீதை, ராம கீதை, அஷ்டாவக்ர கீதை மாதிரி பல கீதைகள் வந்திருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த அவதூத கீதை.
அப்ப இந்த அவதூத கீதையோட தனித்துவம் என்ன? மத்த கீதைகளுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு சமரசமே இல்லாத அத்வைத்த வேதாந்த நூல். முழுக்க முழுக்க நான் டியூவாலிட்டி, அதாவது இரண்டற்ற நிலை பத்தி பேசுது.
ஓ, ரொம்ப நேரடியா.
ஆமா, சில மற்ற கீதைகள் மாதிரி பல வழிகளை சொல்லாம நேரடியா அத்வைதத்தை வலியுறுத்துது. அதனால இதுக்கு தத்தா கீதை, வேதாந்த சாரம்னு கூட பேர் இருக்கு.
சரி சரி. அமைப்பு எப்படி இருக்கு?
மொத்தம் 8 அத்தியாயம், 271 ஸ்லோகம் இருக்கு. ஒவ்வொரு அத்தியாயமும் பாத்தீங்கன்னா ஆத்மாவின் இயல்பு, அதுக்கான சான்று, அப்புறம் குருவோட தேவை, அப்புறம் ஆத்மானுபவம், புலம்பலை தவிர்க்கிறது, வேறுபாடுகளை மறுக்கிறது, ஒரு அவதூதரோட நிலை எப்படி இருக்கும், கடைசியா அவதூதங்கிற சொல்லோட விளக்கம்னு அப்படி படிப்படியா போகுது.
கேட்கவே ஆழமா இருக்கு. சரி, தத்தாத்திரேயர் பத்தி என்ன சொல்றாங்க? அவர் யாரு? சில பேர் விஷ்ணுவோட அவதாரம்னு சொல்றாங்க, சில பேர் மும்மூர்த்திகளோட அவதாரம்னு சொல்றாங்க.
ஆமா, ரெண்டு விதமாவும் சொல்றாங்க. அத்ரி முனிவருக்கும் அனுசூயாவுக்கும் பிறந்தவர், விஷ்ணுவோட அம்சம்னு ஒரு பார்வை இருக்கு.
இன்னொன்னு மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரோட ஒருங்கிணைந்த அவதாரம்னு இன்னொரு பார்வை.
ஓ.
எப்படி இருந்தாலும் அவர் மிக பழமையான ஒரு ஆன்மீக ஆளுமை. ஒரு ரிஷியா இருக்கலாம் அல்லது அவதாரமாவும் இருக்கலாம். பிரகலாதன் மாதிரி பெரிய பக்தர்களுக்கு ஞானம் கொடுத்தவர்னு சொல்லப்படுது.
உபநிடதங்கள்ல கூட பேர் வருதா?
ஆமா, உபநிடதங்கள்ல கூட அவரை பத்தி உயர்வா பேசப்பட்டிருக்கு.
நீங்க முன்னாடி சொன்னீங்களே, அவருடைய உருவ அமைப்புக்கு பின்னாடி நிறைய குறியீடுகள் இருக்குன்னு, அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. 3 தலை, 6 கை, அதெல்லாம் எதுக்கு?
ஆமா, அது ரொம்ப ஆழமான அர்த்தம் கொண்டது பாருங்க. மூணு தலைகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரையும் குறிக்குது.
படைத்தல், காத்தல், அழித்தல்.
அதேதான். அதாவது அந்த மூணு சக்திகளும் அவரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு அர்த்தம். ஆறு கைகள்ல இருக்கிற சங்கு, சக்கரம், உடுக்க, சூலம், ஜபமாலை, கமண்டலம் இதுவும் பாத்தீங்கன்னா மும்மூர்த்திகளோட சின்னங்கள் தான்.
ஓ, அப்ப எல்லா தெய்வீக குணங்களும் கொண்டவர்னு காட்டுதா?
ஆமா, அது அவர் எல்லா தெய்வீக குணங்களையும் கொண்டவர்னு காட்டுது.
சரி, அவரை சுத்தி நாய்கள், பசு எல்லாம் இருக்குமே, மரப்பாதுகை வேற.
ஆமாம், அவரை சுத்தி இருக்கிற நாலு நாய்கள் அத நாலு வேதங்களை குறிக்குது.
4 வேதங்களையா?
ஆமா, அதாவது வேதங்களே அவரை பின்பற்றுதுன்னு ஒரு கம்பீரமான கருத்து அது. பக்கத்துல இருக்கிற பசு அது பூமி தாயையோ அல்லது இயற்கையையோ குறிக்குதுன்னு சொல்றாங்க. மரப்பாதுகைகள் அவர் ஒரு மாபெரும் தபஸ்வின்னு காட்டுது. கழுத்துல இருக்கிற ருத்ராட்ச மாலை இந்த பிரபஞ்சத்தையே குறிக்குது. சடைமுடி ஞானம்ங்கிற நெருப்போட சின்னம். இப்படி ஒவ்வொரு அம்சமும் ஒரு செய்திய சொல்லுது. அவர் ஒரு மிக உயர்ந்த துறவியா வணங்கப்படுறாரு.
நிச்சயமா. இந்த மாதிரி ஒரு நூலை மொழிபெயர்க்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்னு சொல்றாங்களா? சவால்கள் இருந்ததா?
ஆமா, அணிந்துரையில அத குறிப்பிடுறாங்க. சில சொற்கள் தெளிவா இல்ல, சில இலக்கண பிழைகள் மூலத்துல இருந்திருக்கலாம், கவிதை நடை, சில கருத்துக்கள் திரும்ப திரும்ப வர்றது, அப்புறம் மூல சமஸ்கிருத உரை சில இடங்கள்ல கிடைக்காததுன்னு இப்படி நிறைய சவால்கள்.
ஓ.
அதையும் தாண்டி சுவாமி சேதனானந்தா ரொம்ப சிறப்பா அந்த மொழிபெயர்ப்பு பண்ணிருக்காருன்னு அணிந்துரையில பாராட்டுறாங்க.
சரி, இப்போ தத்தாத்ரேயரோட வாழ்க்கை, போதனைகள் பத்தின அந்த அறிமுக பகுதிக்கு வருவோம். புராண கதைகள் வழியா தத்துவங்களை சொல்றது நம்ம மரபு இல்லையா?
ஆமா, நிச்சயமா. மகாபாரதத்தோட சாரம் பகவத்கீதையில இருக்கிற மாதிரி இந்த கதைகளுக்கு பின்னாடி இருக்கிற போதனைகள் தான் நமக்கு முக்கியம்.
சரி.
தத்தாத்திரேயரோட பிறப்பு கதையே ரொம்ப சுவாரஸ்யமானது. அத்திரி முனிவரோட மனைவி அனுசூயா, அவங்களோட பதிவிரத சக்தியால மும்மூர்த்திகளே அவங்களுக்கு குழந்தைகளா பிறந்ததா ஒரு கதை இருக்கு.
மும்மூர்த்திகளுமா?
ஆமா, பிரம்மா சோமனாகவும் விஷ்ணு தத்தாத்ரேயராகவும் சிவன் துர்வாசராகவும் பிறந்ததா சொல்வாங்க. இது அனுசூயாவோட தூய்மையையும் இறைபக்தியையும் காட்டுது.
அவருடைய வாழ்க்கையில நடந்ததா சொல்ற சில சம்பவங்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. ஒரு சம்பவம், ஏரியில மூழ்கி அப்புறம் ஒரு பெண்ணோட வெளியே வர்றது, இதெல்லாம் எதுக்கு?
இது ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. அவர் சீடர்கள்ட்ட இருந்து தப்பிக்க நினைச்சாருன்னு ஒரு பார்வை இருக்கு.
பந்தங்கள் வேண்டான்னு நினைச்சாரோ?
ஆமா, பந்தங்கள் வேண்டான்னு. அவர் ஒரு பெண்ணோட, லக்ஷ்மி தேவின்னு சொல்வாங்க, வெளிய வந்தப்போ சீடர்கள் இவர் யோக நிலையில இருந்து விழுந்துட்டாருன்னு நினைச்சு போயிடுவாங்கன்னு எதிர்பார்த்தார்.
ஆனா போகலையா?
இல்ல, ஆனா அந்த சீடர்கள் இவர் நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டவர், தாமரையிலை தண்ணீர் மாதிரி பற்றற்றவர்னு புரிஞ்சுகிட்டு கூடவே இருந்தாங்க. இது அவரோட உண்மையான நிலைய சோதிக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு.
ஓ, அப்படியா விஷயம். தேவர்களுக்கு உதவின கதையில கூட அவர் தன்னை தாழ்த்திக்கிற மாதிரி பேசுறாரு. நான் தீட்டான உணவு சாப்பிடுறவன், பெண்ணோட இருக்கிறவன் அப்படின்னு சொல்றாரே.
ஆமா, ஆனா தேவர்கள் அவர் மேல முழு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க எப்பவும் தூய்மையானவர் தான், இந்த பெண் உலக அன்னை, உங்களால எங்களுக்கு உதவி செய்ய முடியும்னு சொன்னாங்க.
இதிலிருந்து என்ன தெரியுது?
இதுலேந்து என்ன தெரியுதுன்னா, தத்தாத்ரேயர் வெளித்தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. உண்மையான ஞானிகள் அவரை அடையாளம் கண்டுகிட்டாங்க. அப்புறம் அவர் அசுரர்களை வரவழைச்சு அவங்க லக்ஷ்மியை கவர்ந்துட்டு போனதும், அந்த பாவச் செயல் அவங்கள பலவீனமாக்கினதும், தேவர்கள் ஜெயிச்சதும், இதுலேந்து ஒரு பாடம் இருக்கு.
என்ன பாடம்?
மாயையில மயங்கினா அழிவு நிச்சயம், உண்மைய தேடினா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான்.
அப்போ அவர் சில சமயம் துறவி மாதிரியும் சில சமயம் உலகியல் பற்றுள்ளவர் மாதிரியும் ரெண்டு விதமா தெரிஞ்சது. அது சாதாரண ஜனங்களை தவிர்க்கிறதுக்காக அவர் காட்டின ஒரு தோற்றம் தானா?
பெரும்பாலும் அப்படிதான் பார்க்கப்படுது. ஞானிகள் உண்மைய அறிஞ்சாங்க. முக்கியமா அவர் சொல்ல வர செய்தி என்னன்னா, அமைதிக்கும் ஆனந்தத்துக்கும் கடவுளை தேடுங்க, நிலையற்ற உலக பொருட்களோட மாயையில சிக்கி அழிஞ்சு போகாதீங்கன்னு தான்.
ரொம்ப தெளிவா இருக்கு. அவருடைய போதனைகள் என்னென்ன? முக்கியமான சில விஷயங்களை சொல்லுங்களேன்.
நிச்சயமா. முதல் போதனைன்னு பாத்தீங்கன்னா விடாமுயற்சி.
விடாமுயற்சி.
ஆமா, தவம், ஜபம், யோகம் எதுவா இருந்தாலும் சரி, விடாமுயற்சி இல்லைன்னா வெற்றி கிடைக்காது. ஒரு சின்ன எறும்பு தொடர்ந்து போனா 1000 மைல் கூட போகும். ஆனா பெரிய கருடன் முயற்சி செய்யலைன்னா ஒரு அடி கூட தாண்ட முடியாதுன்னு சொல்றாரு.
இது ரொம்ப நடைமுறைக்கு உகந்த அறிவுரை இல்லையா?
ஆமா, ரொம்ப பிராக்டிக்கல்.
அடுத்து பற்றின்மை பத்தி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு போல இருக்கே.
ஓ, ரொம்ப ரொம்ப. மனசுலேந்து எல்லா பற்றையும் நீக்கணும்னு சொல்றார்.
அது கஷ்டமாச்சே.
அது ரொம்ப கஷ்டம்னா அட்லீஸ்ட் சாதுக்களோட சங்கம், அதாவது அவங்களோட கூட்டுறவு வேணும்னு சொல்றார்.
எதுக்கு?
ஏன்னா அவங்களோட நட்பு உலகப்பற்றுங்கிற நோய்க்கு மருந்து மாறி. எல்லா ஆசைகளையும் விடணும். அதுவும் முடியலன்னா விடுதலை அடையணுங்கிற ஒரே ஒரு ஆசைய மட்டும் வளர்த்துக்கணும்.
அந்த ஒரு ஆசை போதுமா?
ஆமா, அந்த ஒரு ஆசை மத்த எல்லா ஆசைகளையும் அழிச்சிடும்னு சொல்றார். இது ஒரு சுவாரஸ்யமான உத்தி பாருங்க.
சரி. காமம், அதாவது சிற்றின்பம் பத்தி ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறார் இல்லையா?
ஆமா, ரொம்ப அழுத்தமா சொல்றார். அழியாத ஆத்மாவை விட்டுட்டு அசுத்தமான இந்த உடம்பு மேலையும் அற்பமான புலனின்பங்கள் மேலையும் ஆசைப்படுறது ரொம்ப இழிவானதுன்னு சொல்றார்.
உடல் அசுத்தமானதுன்னு சொல்றாரா?
ஆமா, உடலுங்கிறது வெறும் மாமிசம், ரத்தம், எலும்புதான். சிற்றின்பம் கடைசியில துன்பத்துக்கும் கட்டுக்களுக்கும் தான் வழிவகுக்கும். ஆனா ஆன்மீகம் மகிழ்ச்சிக்கும் விடுதலைக்கும் வழிவகுக்கும் சொல்றார்.
காமம்ங்கிற வெறி ஒரு மது மாதிரி உலகத்தையே மயக்கத்துல ஆழ்த்திருக்குன்னு எச்சரிக்கிறார்.
மனக்கட்டுப்பாடு, விவேகம் இதெல்லாம் பத்தியும் சொல்றார் தானே?
மிக மிக முக்கியமா, மனசோட நிலைதான் உடம்ப பாதிக்கும். மனசை அமைதிப்படுத்தினாதான் விவேகம், அதாவது எது சரி எது தவறு, எது ஆன்மா எது ஆன்மா இல்லாததுன்னு பகுத்தறிய முடியும்.
சரி.
நான் இந்த உடல் இல்ல, மனம் இல்ல, இன்ப துன்பமெல்லாம் தற்காலிகமானது, நான் அமைதியான ஆத்மாங்கிற நினைப்பு முக்கியம்.
இது எல்லாருக்குமேவா?
இது எல்லாருக்கும் பொருந்தும். பானைக்குள்ள இருக்கிற ஆகாசம், வீட்டுக்குள்ள இருக்கிற ஆகாசமெல்லாம் ஒரே ஆகாசம்தான். பாத்திரம் வேற வேறையா இருக்கிற மாதிரி ஆத்மா ஒண்ணுதான், உடல்கள் வேற வேற.
எல்லாத்துலயும் ஆத்மாவை பாக்குற சமநோக்கு இருந்தா துன்பம் இல்லைன்னு சொல்றாரா? ஆமா, பற்றுதல் தான் துன்பத்துக்கு காரணம்னு ஒரு உதாரணத்தோட சொல்றார் பாருங்க.
என்ன உதாரணம்?
நம்ம வளர்ப்பு பறவைய பூனை கொன்னா நமக்கு துக்கம் வரும்.
ஆமா.
ஆனா அதே பூனை ஒரு எலிய கொன்னா நமக்கு ஒன்னும் தோணாது. காரணம் என்ன? பறவை மேல நமக்கு இருந்த பற்றுதல். அதனால பற்றுதலை விடணும்.
ரொம்ப நல்ல உதாரணம். அப்புறம் அறியாமையை ஒரு மரத்துக்கு ஒப்பிடுறாரே, அது ரொம்ப அருமையா இருக்கு.
ஆமா, அந்த உருவகம் ரொம்ப ஆழமானது. அகங்காரம்தான் அந்த மரத்தோட முளை.
சரி.
பற்றுதல் தண்டு, வீடு சொத்து எல்லாம் கிளைகள், மனைவி குழந்தைங்க சின்ன கிளைகள், செல்வம் இலைகள், புண்ணியம் பாவம் பூக்கள், இன்பம் துன்பம் பழங்கள்.
அடையப்பா!
இந்த மரத்தை மாயேங்கிற சக்தி வளர்க்குது. புலனின்ப ஆசைங்கிற தேனீக்கள் அதை சுத்தி வருது.
இந்த மரத்தை எப்படி வெட்டுறதப்போ?
ஞானம்ங்கிற கோடரியால வெட்டணும். அந்த கோடரிய சாதுக்களோட சங்கத்தால கூர்மையாக்கிக்கணும். அப்படி வெட்டினா ஆசைகளே இல்லாத அமைதிங்கிற பிரம்மத்தோட பூங்காவை அடையலான்னு சொல்றாரு.
கேட்கவே ஒரு அமைதி வருது. அப்போ இந்த பற்றை துறந்து நாம ஆத்மான்னு உணர்றதுக்கு யோக பயிற்சிகள் உதவுமா?
நிச்சயமா, அதுக்கு தான் வழி சொல்றாரு. யோகம்தான் ஞானத்துக்கு வழிவகுக்கும். ஞானம் பற்றின்மைய வளர்க்கும். பற்றின்மை துன்பத்தை போக்கும்னு ஒரு பாதை சொல்றாரு.
என்னென்ன பயிற்சிகள்?
பிராணாயாமம், அதாவது மூச்சு பயிற்சி, அது புலன்களை தூய்மைப்படுத்தும். பிரத்யாகாரம், மனதை உள்ளிழுத்தல், அது புலன் இன்பப் பொருட்களிலிருந்து மனதை விடுவிக்கும்.
சரி.
தாரணை, அதாவது கவனம், அது மனசுல இருக்கிற தீய எண்ணங்களை நீக்கும். தியானம் வந்து சத்வம், ரஜஸ், தமசுங்கிற 3 குணங்களையும் எரிச்சிடும். தவம்ங்கிறது உடல், புலன், மனம் எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தும்.
யோகா செய்யும்போது சில எச்சரிக்கைகளும் கொடுக்கறார் போல இருக்கு. இடம், சூழல்லாம் முக்கியம்னு சொல்றாரு.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம். பசி, சோர்வு, கவலையோட செய்யக்கூடாது.
சரி.
ரொம்ப குளிர், ரொம்ப சூடு, நெருப்பு, தண்ணி பக்கத்துல, கூட்டம், அசுத்தமான இடம், நார்ச்சந்தி, சுடுகாடு, பயமா இருக்கிற இடம், இதையெல்லாம் தவிர்க்கணும்.
ஏன்?
சூழல் மனச பாதிக்கும் இல்லையா? அதே மாதிரி தீய நண்பர்களோட சேரக்கூடாது. ஆனா ஒரு நிலை அடைந்த பிறகு இதெல்லாம் பாதிக்காதுன்னு சொல்றார்.
ஓ, மனசோட சக்தி பத்தியும் சொல்றாரா?
ஆமா, மனசு எவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றார். சூடா உணர்ந்தா பனிய நினைக்கவும், குளிரா உணர்ந்தா நெருப்ப நினைக்கவும், மனசு அலை பாய்ஞ்சா அசையாத மலைய நினைக்கவும் சொல்றார்.
ஆச்சரியமா இருக்கு. ஒரு யோகியோட அறிகுறிகள்னு சிலதை சொல்றாரு இல்லையா? எப்படி இருப்பாங்க அவங்க?
ஆமா, நோய் இல்லாத உடம்பு, உடம்புல நல்ல வாசனை, அமைதியான மனசு, கருணை, சாந்தமான முகம், இனிமையான குரல், பிரகாசமான தோற்றம், குறைவான கழிவுகள், மத்தவங்க அவரை புகழ்வாங்க, அவருக்கு பயம் இருக்காது, அவரால மத்தவங்களுக்கும் பயம் வராது. இதெல்லாம் ஒரு யோகியோட அறிகுறிகள்னு சொல்றார்.
ஆஹா, மொத்தத்துல இந்த முன்னுரை, அணிந்துரை, அறிமுக பகுதிகள் எல்லாம் சேர்ந்து அவதூத கீதையோட மைய கருத்தான நீங்க என்றும் சுதந்திரமான ஆத்மாங்கிறத தத்தாத்ரேயரோட வாழ்க்கை போதனைகள் மூலமா நமக்கு அழுத்தமா சொல்லுது.
ஆமாம்.
அந்த அத்வைத பார்வைய மாயையிலிருந்து விடுபட வேண்டிய அவசியத்தை இது ரொம்ப தெளிவாக்குது இல்லையா?
ஆமாம். இதுல ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு பாருங்க.
என்னது?
என்றும் சுதந்திரர், எவர் ஃப்ரீ அப்படிங்கிற இந்த கருத்து உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க உணர்ற கட்டுப்பாடுகளோடயோ அல்லது சில சமயம் உணர்ற சுதந்திர உணர்வோடையோ எப்படி பொருந்துதுன்னு யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி.
தத்தாத்ரேயர் சொன்ன அந்த அறியாமை மரம், உங்க வாழ்க்கையில அப்படி ஒரு மரம் இருக்கா? அத வெட்டுறதுக்கு ஞானம்ங்கிற கோடரிய நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க?
இது
இது நேரடியா இந்த மூலங்கள்ல இல்லாட்டியும் இது உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி, ஒரு சிந்தனைக்கு.
அருமை. நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆழ்ந்த பார்வை உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். நன்றி.